Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. நாம தான் சொல்லியிருந்தோம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சதும் சாதனை தெரிக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, எழுதி வச்சுங்க, இது வரலாற்று சாதனையாக மாறும் அப்படின்னு. இப்போ ஆல் டைம் ரெக்கார்டை கர்நாடகாவில் கிரியேட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்றத கர்நாடகா டேக்கிஸ் இணைச்சிருக்காங்க. என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் fastest ever filling sale the ten K tickets Bangalore city அப்படின்னு தேர்ட்டி செவன் மினிட்ஸ்ல ஜஸ்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் ஷோஸ். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பெங்களூர்ல எந்த ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது டிக்கெட் ஸ்டார்ட் பண்ண செகண்ட்ல பாத்தீங்கன்னா அப்படி ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்குங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இதுவும் பாத்தீங்கன்னாக்கா இப்போ இது ஆல் ஓவர் the Karnataka இப்போ மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காரு தலைவர். தலைவருடைய அந்த ஸ்ட்ராங் மாஸ் அப்படின்றது இந்த ஒரு ஹைப்ல இருந்து தெரியுது. எப்போதுமே கர்நாடகா தலைவருடைய கோட்டை அப்படின்றது எல்லாம் தெரியும். மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பாருங்க, ஆல்மோஸ்ட் வித்தின் செகண்ட் தலைவர் ரம்பேஜ் பாருங்க, அப்படியே எல்லா டிக்கெட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. இதுதாங்க வித்தின் செகண்ட்ல இந்த மாதிரி ஒரு சாதனையை தெரிக்க விட முடியும்னா அது தலைவருடைய கூலி படம் தான். அது தலைவரால மட்டும்தான் முடியும் அப்படின்றத இன்னொரு முறை தலைவர் தெரிக்க விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜெயிலர்ல தெரிக்க விட்டுருந்தாரு. இப்போ கூலி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ல எவ்வளவு தாம்பா டிக்கெட் சோல்ட் அவுட் ஆச்சு நம்ம இந்தியாவில் அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்களா? மொத்தம் எழுநூறு கே பிளஸ் அப்படின்னா எப்படி ஷாக்கா இருக்குதா? உண்மைதாங்க. எழுநூறு கே பிளஸ் டிக்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ல கலெக்ட் பண்ணிருக்கு, வித்து தீர்ந்திருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த எவிடன்ஸ் நினைக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐநூறு கேக்கு மேல டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றது புக் my ஷோல நீங்க போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அது புக் my ஷோல மட்டும். அது இல்லாம டைரக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. அதாவது நீங்க பேடிஎம் இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா அது டைரக்ட். அந்த அது மூலியமா டிக்கெட் புக் பண்ணவங்க பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி அறுபத்தி எட்டு கே இந்த டைரக்ட் ஆப் மூலியமா அத்தனை பேர் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அத்தனை டிக்கெட் புக் ஆயிருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினோரு கே. அப்போ புக் my show பார்த்தீங்கன்னா ஐநூறு கே இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிளஸ் இந்த இரநூத்தி பதினொன்று, அப்போ என்னாச்சு, Seven hundred eleven, it means seven hundred plus K ticket already sold out. அதாவது ஏழு லட்சம் டிக்கெட் ஒன் டேவில் சும்மா மேசிவ் அப்படின்னு சொல்லலாம். இது போல ஒரு சாதனை எந்த ஒரு படமும் இது வரைக்கும் வரலாற்றுல செய்தது கிடையாது அப்படின்ற ஒரு அற்புதம் அதிசயம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் லிமிடெட் ஷோஸ் தான், இன்னும் வந்து ஃபுல்லா எங்கேயும் ஓபன் ஆகல, குறிப்பிட்ட லிமிடெட் ஷோஸ். அதாவது கர்நாடகாவில் ஏன் ஆல் டைம் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்றதை நீங்க புரியுதுங்களா? கூலி படம் பாத்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது பத்து கே டிக்கெட், அதாவது முப்பத்தி ஏழு நிமிஷத்துல இது நடந்திருக்கு. வெறும் அறுபத்தி ஆறு ஷோஸ் தான் அங்க லிமிடெட் ஷோஸ் தான் அங்க ஓபன் பண்ணிருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கேஜிஎஃப்க்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எண்பது ஷோ ஓபன் பண்ணிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு இது பத்து கேவை ரீச் பண்ணதுக்கு. இது கேஜிஎஃப் சாப்டர் டூ அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். லியோ பாத்தீங்கன்னா முந்நூறு ஷோ ஓபன் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த பத்து கேவை ரீச் ஆகிறதுக்கு அங்க ஐம்பது நிமிஷம் எடுத்திருக்கு, அதாவது ஈ அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றான். ஏன்னா வெறும் அறுபத்தி ஆறு ஷோ எங்க, முந்நூறு ஷோ எங்க, அதுலயும் பாத்தீங்கன்னா தலைவர் தான் கிங்கு. ஓகேங்களா? இது நான் என்ன சொல்ல வரேன்னா லிமிடெட், அதாவது ஃபாஸ்ட் ஃபில்லிங் ஃபுல்லா வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படிதான். அந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் கர்நாடகாவில் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் நான் இணைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலரை வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்குங்க. இன்னும் அஞ்சு நாள் இருக்கு, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஆயிடுச்சு. இது கபாலி ரெக்கார்ட்லாம் ஊதி தள்ளிடும் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. அதாவது டூ மில்லியன் அங்க அடிச்சதுனாலே கபாலி ரெக்கார்டு முடிஞ்சது. இது வரைக்கும் எந்த படமே கிட்ட நெருங்க முடியல. ஏன் தலைவருடைய ஜெயிலர் கூட நெருங்க முடியல அப்படின்றது மட்டும்தான் சாதனை. இப்ப இந்த சாதனையை கூலி படம் முறியடிக்க போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷமான தகவல் வந்திருக்கு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இதன் மூலியமா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஒரு பெரிய புக் my ஷோவில் மட்டும் இல்ல, டைரக்ட் ஆப்லயும் ஒரு ஸ்டோம், ஒரு புயல். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த டிக்கெட்டு ஓப்பன் பண்ணாங்கன்னா வித்தின் மினிட்ல ஆல் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு, நீங்க கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் பிளஸ் கே, அதாவது இது போல ஒரு சாதனை யாரும் செய்ய முடியாதடா அப்படின்னு தெரிக்க விட்டிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இது போல எந்த படமும் இது வரைக்கும் இந்த சாதனையை செய்ததில்லை. முதல் முதல்ல தலைவர் தான் ரெக்கார்ட் மேக்கரும் தலைவர் தான், ரெக்கார்டு பிரேக்கரும் தலைவர் தான் அப்படின்றத இப்போ ஈஸியாக பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் உடைய ரெக்கார்டை முறியடிச்சிடும் அப்படின்னு இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அது எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் கோடி கிட்ட வசூல் பண்ணுச்சு. அந்த ரெக்கார்டை கூலி முறியடிக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்னும் பல சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.